வணக்கம், இது தமிழ் வாய்ஸ் டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் சிறுநீரக புற்றுநோய் இருப்பதை சுட்டிக்காட்டும் சில அறிகுறிகள். சிறுநீரகம் உடலில் மிகவும் முக்கிய வேலையை செய்கிறது. மனித உடலில் இரண்டு சிறுநீரகங்கள் உள்ளன. இவை இரத்தத்தில் உள்ள கழிவுகள் மற்றும் டாக்சின்களை வடிகட்டும். அதே சமயம் சிறுநீரகங்கள் இரத்தத்தில் உள்ள கெமிக்கல் உட்பொருட்களை நிலையாக வைத்து உடல் ஆரோக்கியம் மற்றும் சிறுநீர் உற்பத்தியை சீராக வைத்துக் கொள்ளும். மார்பகம், சருமம், புரோஸ்டேட் புற்றுநோய்களின் அறிகுறிகளை பற்றி தெரிந்த அளவு கூட நம்மில் பலருக்கும் சிறுநீரக புற்றுநோயின் அறிகுறிகள் தெரியாது. சொல்ல போனால் சிறுநீரக புற்றுநோய் இருந்தால் ஆரம்ப காலத்தில் அது ஒரு சில பொதுவான அறிகுறிகளை வெளிப்படுத்துவதால் நாம் அதை சாதாரணமாக எடுத்துக்கொள்வோம். பெரும்பாலும் சிறுநீரக புற்றுநோயானது முற்றிய நிலையில் அல்லது சிறுநீரகத்தில் உள்ள புற்றுநோய் கட்டிகள் நன்கு வளர்ச்சியடைந்த பின்புதான் நன்கு தெரிய வரும். ஆகவே கீழே கூறும் அறிகுறிகள் தென்பட்டால் சற்றும் தாமதிக்காமல் உடனே மருத்துவரை அணுகி உங்களை சோதனை செய்து கொள்ளுங்கள். சிறுநீரில் இரத்தம். சிறுநீரில் இரத்தம் கலந்து வெளிவருவதற்கு பல காரணங்கள் உள்ளன. அதில் ஒன்று சிறுநீரக புற்றுநோய். ஆகவே இம்மாதிரி இரத்தம் கலந்த சிறுநீர் வந்தால் சற்றும் தாமதிக்காமல் மருத்துவரை அணுகுங்கள். முதுகு அல்லது பக்கவாட்டில் வலி. முதுகு அல்லது பக்கவாட்டு பகுதியில் வலி அல்லது அழுத்தம் ஏற்பட்டால் அது சிறுநீரக புற்றுநோய்க்கான அறிகுறிகளில் ஒன்றாகும்.
T V dot com.
ஏனெனில் புற்றுநோய் கட்டிகளால் சிறுநீரகங்கள் வீக்கமடைந்து அதனால் அழுத்தத்தை ஏற்படுத்தி வலியை உண்டாக்குகிறது. சோர்வு. நாள்பட்ட சோர்வு அல்லது களைப்பும் சிறுநீரக புற்றுநோய்க்கான அறிகுறிகளில் ஒன்றாகும். எனவே நீங்கள் திடீரென்று காரணமே இன்றி மிகுந்த சோர்வை உணர்ந்தால் மருத்துவரை அணுகுங்கள். எடை குறைவு. சிறுநீரகங்கள் மெட்டபாலிசம் மற்றும் செரிமானத்திலும் முக்கிய பங்கை வகிக்கிறது. சிறுநீரகங்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் உணவுகளை உடைப்பது மற்றும் உணவுகளில் உள்ள சத்துக்களை உறிஞ்சுவதில் இடையூறு ஏற்படும். இதன் காரணமாக உடல் எடையும் திடீரென்று குறைய ஆரம்பிக்கும். இரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். சிறுநீரகங்களில் கட்டிகள் இருந்தால் இரத்த சோகை, உடலில் எலக்ட்ரோலைட் அல்லது கால்சியத்தின் அளவில் ஏற்றத்தாழ்வுகள் அல்லது இரத்த அழுத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். நோய் கண்டறிதல். மருத்துவர்கள் சிறுநீரக புற்றுநோய் இருப்பதை கண்டறிந்தால் நெப்ரோக்டோமி முறையின் மூலம் பாதிக்கப்பட்ட செல்களை அகற்றுவார்கள். இந்த முறையினால் சிறுநீரகங்களில் உள்ள பாதிக்கப்பட்ட செல்கள் மட்டும் அகற்றப்படும். சில நேரங்களில் மருத்துவர்களால் கூட சிறுநீரக புற்றுநோயை கண்டறிய முடியாது. எனவே அடிக்கடி முழு உடல் பரிசோதனை செய்வதன் மூலம் உடலில் உள்ள பிரச்சனைகளை ஆரம்பத்திலேயே கண்டறிந்து சிகிச்சை அளிக்க முடியும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.